அறிவாலயத்தில் இருந்த 2 செங்கல் எங்கப்பா இப்ப காணோம்? அன்னைக்கு வாய் கிழிய பேசுனீங்க, இப்ப பேசு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் திமுகவினர்கள், உதயநிதி, அதே போல ஸ்டாலின் எல்லார்கிட்டையுமே இந்த அதிர்ச்சிகரமான கேள்வியை தற்போது எழுப்பியிருக்காரு. ஸோ இது ஒட்டுமொத்த திமுகவினர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அவமானம் தரக்கூடிய விஷயமாக தற்போது மாறியிருக்கு. அப்படி அண்ணாமலை அவர்கள் அவர் சொன்னதை எதை இப்ப செஞ்சு முடிச்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த 2 மாதங்கள் முன்னாடி அண்ணாமலை அவர்கள் திமுகவுக்கு எதிராக ஒரு பரபரப்பு பேட்டி ஒன்று கொடுத்திருக்காரு. அது கண்டிப்பா நம்மள பல பேர் யாருமே நிச்சயமாக மறந்து போயிருக்க மாட்டோம். நான் அறிவாலயத்தில் இருக்கிற ஒவ்வொரு செங்கலாக பிடுங்கி பிடுங்கி தூக்கி எறிவேன், இது நிச்சயமாக நான் செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு ஒரு சபதம் மாதிரி அண்ணாமலை அவர்கள் ஒரு அனல் பறக்கும் ஸ்பீச்சை அவர் பேசி முடிச்சிருந்தாரு. ஸோ இந்த ஸ்பீச்சுக்கு உடனடியாக அன்னைக்கே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதில் அறிக்கை ஒன்று அவர் வெளியிட்டிருந்தாரு. அதுல உதயநிதி அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க தைரியம் இருந்தா முதல்ல அறிவாலயம் பக்கத்துல வாங்க, வந்து உங்களால முடிஞ்சா செங்கல்களை பிடுங்கி எறிங்க பாத்திரலாம் அப்படிங்கிற மாதிரி பதிலுக்கு பதில் ஒரு சண்டை மாதிரியான ஒரு ஸ்பீச்சை உதயநிதி அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக கொடுத்திருந்தாரு. இந்த 2 வீடியோவுமே அப்ப பயங்கரமா வைரல் ஆகியிருந்தது. இப்படி இருக்க அப்பவே அண்ணாமலை ஆதரவாளர்கள் அவங்க எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, செங்கலை அறிவாலயத்துல இருந்து பிடுங்கி எறிகிறது அப்படின்னா அறிவாலயத்தின் பலத்தை குறைக்கிறது, அதாவது திமுக கட்சியில இருக்கிற அமைச்சர்கள் எல்லாரையுமே ஒவ்வொருத்தரா திமுகவை விட்டு வெளியேற்றுறது, அமைச்சர் பதவியில இருந்து பறிக்கிறது, அவங்கள ஜெயிலுக்கு உள்ள தள்ளுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அறிவாலயத்தில் இருக்கிற முக்கியமான செங்கல் எல்லாத்தையுமே பிடுங்கி எறிகிறது. ஆனா அது கூட திமுகவினர்கள் அவங்களுக்கு புரியல. முக்கியமா உதயநிதி அவருக்கே புரியல. அறிவாலயம் அவங்களுடைய பில்டிங்ல இருக்கிற கட்டப்பட்டிருக்க செங்கலை பிடுங்கி எறிகிறது, அதைத்தான் அண்ணாமலை அவர் சொல்றாரு அப்படின்னு உதயநிதி சவடலாக அவர் பதிலுக்கு சவால் விட்டு பேசியிருக்காரு. ஆனா அறிவாலயத்தில் இருக்கிற செங்கல் எல்லாத்தையுமே பிடுங்கி எறிவேன் அப்படின்னா அதனுடைய உண்மையான அரசியல் அர்த்தம் திமுக கட்சியில இருந்து ஒவ்வொருத்தரா வெளியேறுவாங்க, அமைச்சர் பதவியை இழப்பாங்க, ஜெயிலுக்கு போவாங்க, இப்படி அடுத்தடுத்த அடி திமுகவுக்கு விழும், அந்த பெரிய செங்கல்கள் எல்லாத்தையுமே பிடுங்கி எறிவேன், அதுதான் உண்மையான அரசியல் அர்த்தம். ஸோ அதை தான் இன்டைரக்டா அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு அப்படின்னு அப்பவே அண்ணாமலை ஆதரவாளர்கள் அண்ணாமலை அவர்கள் சொன்ன இந்த விஷயத்துக்கு இதுதான் உண்மையான அர்த்தம் அப்படின்னு பதிலை கொடுத்திருந்தாங்க. ஸோ இப்போ 2 மாசம் ஆயிடுச்சு. தற்போது திமுகவில் இருந்த செந்தில் பாலாஜி அதே போல தேவையில்லாம வாயை விட்டு ponmudi இவங்க 2 பேருமே அவங்களுடைய அமைச்சர் பதவியை இழந்திருக்காங்க. அதே போல 2 பேருமே அடுத்த கட்டமா ஜெயிலுக்கும் அவங்க போறதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. இப்படி இருக்க இன்னைக்கு மீண்டும் அண்ணாமலை அவர்களுடைய ஆதரவாளர்கள் அதே விஷயத்தை தற்போது ரிப்பீட் பண்ணி எல்லாருக்குமே ஞாபகப்படுத்திட்டு இருக்காங்க. அன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் அறிவாலயத்தில் இருக்கிற செங்கல்கள் எல்லாத்தையுமே பிடுங்கி பிடுங்கி எறிவேன் அப்படின்னு சொன்னாரு. இப்ப எங்க அந்த 2 செங்கல்கள் அமைச்சர் பதவியில இருந்து காணோம்? அண்ணாமலை அவர்கள் சொன்னதை செஞ்சாரா?
இதுதான் அண்ணாமலை அவர்கள் சூசகமா சொன்னாரு அப்படின்னு திமுகவில் இருந்த 2 செங்கல்கள் இப்ப காணோம். அதாவது ponmudi அதே போல செந்தில் பாலாஜி 2 பேருமே அவங்க அமைச்சர் பதவியை இழந்திருக்காங்க. அடுத்ததா ஜெயிலுக்கு கூட போக போறாங்க. இந்த 2 செங்கல்களுமே தற்போது காணாம போயிருக்கிறது. எங்கப்பா அந்த 2 செங்கலை காணும் அப்படின்னு அண்ணாமலை ஆதரவாளர்கள் திமுகவினர்களை பார்த்து கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அன்னைக்கு வாய்க்கிழிய பேசின இப்ப அண்ணாமலை சொன்ன மாதிரி அந்த 2 செங்கல்களை பிடுங்கி எரிஞ்சிட்டாரா அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் 2 பேருக்குமே இந்த கடுமையான கேள்விகளை மக்கள் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க.